Welcome to M J channel. இன்றைக்கி நம்ம சேனலில் gpay ஃபோன்பே யூஸ் பண்ணக்கூடிய பயனாளர்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசர அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது என்ன அவசர அறிவிப்புங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பேசலாம். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூபிஐ யூஸ் பண்ணி நிறைய விதமான டிரான்சாக்ஷன் வந்து இது மூலியமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவசர அறிவிப்பாக வந்து ஒரு ஒரு சில பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸோ அது ஒரு நாளைக்கு ஒரு நாள் வந்து இயங்காது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. யூபிஐ டிரான்சாக்ஷன் எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இதில் எந்தெந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். இந்தியாவில் டிஜிட்டல் கட்டண முறை மிகவும் ஸ்ட்ராங்காக உள்ளது. அதிக எண்ணிக்கையான மக்கள் யூபிஐ சேவைகளுக்கு திரும்பியுள்ளனர். ஆப் மூலம் பில் செலுத்துவது, சாப்பிட்ட பின் பில் செலுத்துவது, ஸோ ஷாப்பிங் செய்வது, பெட்ரோல் போடுவதற்கு பில் செலுத்துவது, அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர், அக்கௌண்ட் பேலன்ஸை சரிபார்த்தல் என எதுவாக இருந்தாலும் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்துவது வசதியானதாக கருதப்படுகிறது. ஷாப்பிங் செய்வது முதல் பில் செலுத்துவது வரை அனைத்திற்கும் யூபிஐ மூலம் பணம் செலுத்துவது மிகவும் எளிதானது என்பதால் மில்லியன் கணக்கான மக்கள் யூபிஐக்கு திரும்பியுள்ளனர். இதனால் யூபிஐ சேவை வாரத்தின் அனைத்து நாட்களும் பயன்படுத்தப்படுகிறது. எனவே வாடிக்கையாளர்களின் நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏடு ஏற்படுத்துவதை குறைக்க இந்த பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்படுகிறது. சிஸ்டம் மெயின்டெனன்ஸ் காரணமாக நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஹெச்டிஎஃப்சியின் யூபிஐ சேவை கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது நாட்டின் மிகப்பெரிய தனியார் வங்கியான ஹெச்டிஎஃப்சி வங்கி அதன் யூபிஐ சேவையை நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அன்று நள்ளிரவு பன்னெண்டு மணி முதல் அதிகாலை மூணு மணி வரை நிறுத்தி வைக்கிறது. இந்த காலகட்டத்தில் பின்வரும் சேவைகள் கிடைக்காது. ஹெச்டிஎஃப்சி வங்கியின் கரண்ட் மற்றும் சேவிங் அக்கவுண்ட், ரூபே, கிரெடிட் கார்டில் நிதி மற்றும் நிதி அல்லது யூபிஐ பரிவர்த்தனை சேவைகள் கிடைக்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஒரு நாள் மட்டும் ஹெச்டிஎஃப்சி பேங்குக்குள்ளே எந்த விதமான டிரான்சாக்ஷனும் வந்து ஸோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே யாருக்காவது ஏதாவது தேவைகள் இருந்தால் அதை உடனே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியே அந்த அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நல்ல நல்ல தகவலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். இதே மாதிரி வேறு ஏதாவது ஒரு நல்ல தகவலோடையும் ஒரு சூப்பரான தகவலோடையும் நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.